KANDHAR ANUBHUDHI மூன்றாவது பாகத்தில் 4 வளைப்பட்ட, 5 மகாமாயை, 6 திணியான மனோ என்ற செய்யுட்களை விளக்க உரையுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. முதலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில்
வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
அடுத்தபடியாக மாலை மந்திர் திரு இஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக குரலில்
வலைப்பட்டு கைமாத்தொடு மக்களெனும் தலைப்பட்டழியத்தகுமோ தகுமோ, கிளைப்பட்டு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் அருள் ஒளியில்
வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தளைபட்டழியத்தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே.
திரு ஆன்மீக நாயகன் சண்முகரின் அருள்பாடும் கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் அருளிய வளைப்பட்ட என்ற செய்யுளின் விளக்க உரை. வளையல் அணிந்த கைகளை உடைய மனைவியோடு மக்கள் என்று சொல்லப்படும் குடும்ப பந்தத்தில் அகப்பட்டு அடியேன் அழிந்து போவது நியாயமாகுமோ? அசுரர்களாகிய தன் சுற்றத்தினர் சூழ போரிடுவதற்கு எழுந்த சூரபத்மனின் மார்பையும் அவன் தன் சுற்றத்தாருடன் ஒளிந்திருந்து கிரௌஞ்ச மலையும் தொலைத்து கொண்டு ஊடுருவி செல்லும்படியாக விடுவித்த வேலாயுதத்தை உடைய கந்த பெருமானே என்ற விளக்க உரையை உங்களுக்கு கூறிக்கொண்டு அடுத்த செய்தியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. அடுத்தபடியாக இந்த பகுதியில் அருணகிரிநாதர் அருளிய மகமாயை கலைந்திட என்ற செய்யுளை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை மடந்தையரென்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே.
அடுத்து மாலை மயிர் திரு இஸ்வந்தர் சிங் அவர்களின் ஆன்மீக குரலில்.
மகமாய் கலந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடி மடந்த எறின்றயரும் ஜகமாயுனின்று தயங்குவதே.
அடுத்து திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசையில்.
மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.
திரு அருணகிரிநாதர் அருளிய மகாமாயை கலைத்திட என்றதின் விளக்க உரை. இவ்வுலக வாழ்க்கையை சார்ந்த பொய்யான காட்சிகளாலும் நம்பிக்கைகளாலுமான பெரிய மாயையை நீக்க வல்ல கடவுளான திருமுருகப் பெருமான் தன் 6 திருமுருகங்களாலும் பல வழிகளில் உபதேசித்து அருளிய தத்துவங்களை அன்றோ மீண்டும் நினைவு கூர்ந்து சொல்லமற்ற போய்விட்டேனோ. வீடு துணி மணி மாதர்கள் ஆகியவையால் இறுதியில் பெரும் வருத்தத்தை தரும் பொய்யான இவ்வுலக மாயையில் அடிபட்டு கொண்டு அதை உண்மை என்று நம்பி அடியேன் இன்னும் தயங்கிக் கொண்டிருக்கிறேனே என்ற பொருளை அவர் கூறுவதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். கந்தர் அனுபூதியில் அடுத்த செய்யுளான திணியான என்ற செய்யுளை மலை மந்திர் திரு இஸ்வந்தர் சிங் அவர்களின் தெய்வீக குரலில்.
திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்பமதோ. பணியாயன வல்லி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் ஆன்மீக குரலில்.
திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாவரனே.
இந்த தெய்வீக பகுதி கடைசியில் திருமதி ரேவதி சங்கரின் அருமையான இனிய குரலில்.
திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயா பரனே. ஏ ஏ.
திரு அருணகிரிநாதர் அருள் செய்யுளான இந்த தினையானை என்ற செய்யுளில் விளக்க உரை. அடியனின் கடினமான கல் போன்ற மனதின் மீது தேவரின் திருவடிகளாகிய அழகு நிறைந்த தாமரை பூக்கள் மலரக்கூடுமோ? வள்ளி அம்மையாரின் திருவடிகள் மீது குறையாத மிக்க காதல் கொண்ட கருணாகரனை அடியேன் செய்ய வேண்டிய பணிகள் எவை என்று நீ கூறுவீராக. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.